ஆச்சரியம் பிளஸ் அதிர்ச்சி சம்பவம். மயிர்கூச்செறியும் இப்படி ஒரு காட்சியை தமிழ் சினிமாக்களில் கூட காண முடியாது. மூன்றடுக்கு மாடி, அங்கே ஒரு தாழ்வார கூரை, அதன் சரிவில் ஒரு 6 மாத கை குழந்தை அப்படியே பின்பக்கமாக சரிந்து சரிந்து கீழே வருகிறது. இனி விழுந்தால் குப்புற அப்படியே 30 அடி வராண்டாவில் விழ வேண்டும். அதை பார்த்த அக்கம்பக்கம் வாசிகள் அலறி துடிக்கின்றனர். யார் குழந்தை அது? எப்படி இப்படி மாட்டியது? பதறுகிறார்கள். ஒரு குழு அவசர அவசரமாக வராண்டாவில் போர்வையை தூக்கி கொண்டு ஓடி வந்து விரித்து பிடிக்கிறது. குழந்தை அதில் விழுந்தால் அடிபடாமல் தப்புமா? பதற்றம் அவர்களிடம் கூடுதலாகிறது. வேறு ஒரு குழு ஓடிச் சென்று காரை மூடி வைத்த பெரிய ஒரு தார்ப்பாயை தூக்கி கொண்டு வந்து விரித்து பிடிக்கிறது. போர்வையை தூக்கி கடாசி விட்ட குழு இந்த தார்ப்பாயை சற்று அகலமாக விரித்து பிடிக்கிறது. ஆனாலும் பெரிய பயம். இரண்டாவது மாடியில் உள்ள அந்த தடுப்புச் சுவர், குழந்தை விழும்போது அதில் பட்டு தெரித்து விட்டால் தலை அவ்வளவுதான், தெரித்து விடுமே. அதோ சமயோசிதமாய் இரண்டாவது மாடியில் சிலர் செயல்படுகிறார்கள். வெண்டிலேட்டர் ஜன்னல் திறந்து அதனுள்ளிருந்து ஒன்றிரண்டு பேர் குதிக்கிறார்கள், உள்ளே செல்கிறார்கள், திரும்ப வருகிறார்கள், சிட் அவுட்டில் நிற்கிறார்கள். அவர்களுக்குள்ளும் பதட்டம். எப்படி எங்கே நிற்பது, எப்படி குழந்தையை தூக்குவது? சுற்றுப்புற அப்பார்ட்மெண்ட்டுகளிலெல்லாம் கூச்சல் குழப்பம். அதோ இருவர் அந்த இரண்டாவது மாடி சிட் அவுட்டில் தலைக்கு மேலே கூரையில் சாயும் குழந்தையை இரண்டாவது மாடியில் இருந்த 2 பேரில் ஒருவர் இன்னொருவரை தூக்கி பிடிக்கிறார். மேலே தூக்கப்பட்ட இளைஞர் அப்படியே குழந்தையின் பிஞ்சு கால்களை அள்ளி பிடிக்கிறார். அடடா, அந்த குழந்தை காப்பாற்றப்பட்ட கணம்தான் எப்படியானது. எல்லோரும் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். மகிழ்ச்சி பொங்குகிறது. எங்கே நடந்தது இது? யார் குழந்தை அது? எப்படி கூரை மீது இப்படி போனது? பதைபதைக்கும் இந்த வீடியோ காட்சிகள் வலைத்தளங்களில் வைரலாக கோடானு கோடி மக்களை துளைத்து கேட்க வைத்த கேள்வி இது. அதற்கு இப்போது விடை தெரிந்திருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த இடம் சென்னை ஆவடியை அடுத்த திருமுல்லைவாயில் பூம்பொழி நகரில் உள்ள ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் 4வது தளத்தில் வசிக்கும் வெங்கடேசன் ரம்யா தம்பதிகளின் குழந்தைதான் இது. தம்பதிகள் இருவரும் ஐடி கம்பெனியில் பணிபுரிகின்றனர். இவர்களுக்கு 4.5 வயதில் ஒரு ஆண் குழந்தையும் 6 மாத பெண் குழந்தையும் உள்ளது. 28ஆம் தேதி காலை 10 மணிக்கு 4வது மாடியில் தான் வசிக்கும் வீட்டின் பால்கனியில் தன் குழந்தைக்கு சோறு ஊட்டி கொண்டிருந்துள்ளார் தாய். 6 மாத குழந்தை படுவேகமாக துள்ளிய துள்ளலில் கை நழுவி 15 அடி கீழே உள்ள முதல் மாடியில் உள்ள சன்ஷேடு கூரையில் விழுந்து விட்டது. குழந்தை அடிபட்டு வீறிடும் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்கள் பதறி ஓடி வந்துள்ளனர்.
குழந்தையை காப்பாற்ற பல்வேறு வகையில் ஆயத்தமாகியுள்ளனர். அதே சமயம் இக்குடியிருப்பை சார்ந்த ஹரி என்னும் இளைஞர் முதல் தளத்தில் உள்ள பால்கனி கண்ணாடி சுவர் கைப்பிடி சுவர் மீது ஏறி குழந்தையை பத்திரமாக இப்படி மீட்டுள்ளார். இதில் ஆச்சரியமான விஷயம், சுமார் 5 நிமிடம் சரிவான கூரை மீதே தவழ்ந்து தாங்கி பிடித்தபடி கீழே விழாமல் ஊர்ந்து கொண்டிருந்திருக்கிறது அக்குழந்தை. அது அக்குழந்தையின் புத்திசாலித்தனமா இல்லை தெய்வாதீனமா தெரியவில்லை. என்றாலும் சமயோசிதமாக செயல்பட்ட இளைஞர் ஹரிக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் உலகமெங்கும் இருந்து குவிந்த வண்ணம் உள்ளது. குழந்தை ஆஸ்பத்திரியில் சேர்க்கப்பட்டு டாக்டர்கள் பரிசோதித்து குழந்தை நலமுடன் இருப்பதாக தெரிவித்து பதறியவர்கள் நெஞ்சில் பால் வார்த்துள்ளார்கள்.
ஐயோ, பெட்டு, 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 பெட்டு. புடி, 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 எல்லாம் புடிங்க. புடி, புடி, புடி. ஏய், எல்லாம் புடிங்க, அப்படியே புடிங்க, அப்படியே புடிங்க. ஐயோ.
கடவுளே,
கடவுளே, பச்சைமா, பச்சைமா.